2014ஆம் ஆண்டுக்கான தேசத்துக்கு மகுடம் தேசிய அபிவிருத்தி கண்காட்சிக்கு அமைவாக செயற்படுத்தப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் பலவற்றை ஜனாதிபதி இன்று திறந்து வைத்தார்.
மகாவித்தியாலயத்தின் மஹிந்தோதய தொழில்நுட்ப விஞ்ஞான பிரிவு இன்றைய தினம் ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்டது. 1000 பாடசாலைகளை அபிவிருத்தி செய்யும் திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இதன் மூலம் முழுமையான விஞ்ஞான ஆய்வுக்கூடம் மற்றும் கணித செயற்பாட்டு கூடம், அதனோடு இணைந்து மொழி கற்கை கூடம் என்பவை உள்ளடங்கியுள்ளன.
මම හැමදාම කියන එකක්, මම අවුරුදු දැන් 3-4කට උඩදී කිව්වේ මේ Facebook කතාව මේක එනකොට හොඳ නෑ.
Facebook தொடர்பில் நான் தொடர்ந்தும் கூறி வருகின்றேன். கடந்த 3-4 வருடங்களுக்கு முன்பும் கூறினேன்.
දරුවන් මේ පිළිබඳ අවබෝධයක්
இது சிறந்த விடயம் அல்ல. பெற்றோர் இது குறித்து கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்கள் இது குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதில் காணப்படுகின்ற நன்மை தீமைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதில் சிறந்தவற்றை எடுத்துக்கொண்டு தவறானவற்றை புறந்தள்ள பழக வேண்டும். இது தொடர்பில் செயற்படுவதற்கு பெற்றோரும் ஆசிரியர்களும் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
ඒක නිසා ඒ සඳහා කටයුතු කරන්න දෙමව්පියන් ගුරුවරු එකතු වෙන්න.
பண்டுவஸ் நுவர ஹெட்டிபொல புதிய பஸ் தரிப்பிடம் ஜனாதிபதியினால் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. 800 லட்சம் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த கட்டடத்தில் கடை தொகுதியும் உள்ளடங்குகிறது. இதேவேளை குளியாப்பிட்டி ஆதார வைத்தியசாலைக்கான வைத்திய உபகரணங்களை பகிர்ந்தளிக்கும் நிகழ்வும் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது.
ලස්සන එකක් නේ මට වඩා. ඈ? ඔබ මං අස්සන් කරලා දෙන්නම් පුතාට.